விஜயோட பர்மிஷனோட அவர் பேட்டி கொடுத்தாரா முதல்ல? இல்லை அவர் பேட்டி வந்து அவர் தனிப்பட்ட கருத்தா இல்லை தவெகவோட கருத்தா? ஏன்னா அப்பாட்ட அவர் பேசி கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் ஆகுது அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா தனியாக இருக்காங்க, விஜய் தனியாக இருக்காரு. இவர் தான் தவெகவுடைய நிர்வாகியாக தாவேக்கால இருக்கேன்னு அவர் வேணா சொல்லிக்கலாம். யாரு? எஸ்ஏசி சொல்லிக்கலாம். எங்கேயுமே விஜய் அவருக்கு அவங்க அப்பாவுக்கு எந்த பொறுப்பு கொடுத்த மாதிரி தெரியலையே. எஸ்ஏசியும் கூட இன்னைக்கு காங்கிரஸ் நிகழ்ச்சி, அது காங்கிரஸோடைய முன்னாள் எம்எல்ஏவுடைய திருமண நிகழ்ச்சியில அவர் கலந்துக்கிட்டு அவர் பேசுறார். தாவேக்காவுடைய நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வெளியே வந்து சொன்னார்னா ரைட், இல்லை போய் விஜயை பார்த்துட்டு வெளியே வந்துட்டு சொன்னார்னா பார்க்கலாம். இது காங்கிரஸுடைய நிகழ்ச்சி, இது காங்கிரஸ் இல்லை பிரமுகருடைய இல்ல நிகழ்ச்சியை முடித்து விட்டு வெளியே வந்து விஜயை காங்கிரஸ் பயன்படுத்திக்கணும், ரைட்டு. விஜயில சொல்லணும் என்ன நீங்க பயன்படுத்திக்கங்கன்னு. ஒருவேளை காங்கிரஸ் அப்படி பயன்படுத்திக்கிச்சுன்னா விஜயோட நிலைமை என்ன?
ம்.
பிஜேபி சாதாரண விட்டுருமா அவரை?
போராடினவங்களா? அப்படியாப்பட்ட ஒரு வரலாறு இருக்கிற கட்சி இன்னைக்கு ஏன் தேஞ்சு போச்சு? பவர் இல்ல. ஏதோ ஒரு கட்சிக்கு ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து ஆதரவு கொடுத்து இவங்க தேஞ்சு போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த ஒரு பவரை நாங்க கொடுக்கிறோம்.
செயல் வீரர்கள் கூட்டத்திலேயே அவர் வந்து தவிர்த்துட்டார்.
ம். ம்.
நட்பு சக்திகள்லாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை, நம்ம வேலையை பார்க்கலாம்னு சொல்லி அவர் அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவங்க அப்பாவுக்கு இது வேண்டாத வேலைங்கிற நான். ஏன்னா ஜனநாயகம் படம் இன்னும் வெளியே ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதுக்கெல்லாம் காரணமே காங்கிரஸுங்கிறது எஸ்எஸ்சிக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. நீங்கள் வந்து என்ன பண்ண போறீங்க? காங்கிரஸ் பவர் ஆகும்னா எப்போ காங்கிரஸ் பவர் ஆகும்?
ம்.
அவங்க முதலமைச்சராகி காங்கிரஸ் அமைச்சரவை வந்தால் தானே பவர் ஆகும்.
ம்.
விஜய் சிஎம் ஆனார்னா எப்படி காங்கிரஸ் பவர் ஆகும்? நீங்கள் இன்னொரு 10 சீட்டு கூட கொடுப்பீங்க அதிகபட்சம். பொதுவாக பேசுவோம். அப்படி ஒரு 75 சீட்டு கொடுக்குறீங்க, 70 சீட்டு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, காங்கிரஸுக்கு பவர் ஆகிடுமா? காங்கிரஸ் ஜெயிக்கணும்ல.
etamil media நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் etamil நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் முக்கியம். வணக்கம்.
தொடர்ந்து திமுக காங்கிரஸ் கூட்டணி, குறிப்பா காங்கிரஸ் தான் வம்படிக்க வந்து பிரச்சனை பண்ணிட்டே இருந்தாங்க. சர்ச்சை வெடித்து திமுக எம்எல்ஏ ஒருவர் ரியாக்ட் பண்ண பிறகு அம்மையார் கனிமொழி இப்போ இன்றைய தினம் டெல்லி சென்றிருக்கிறார். திரு ராகுல் காந்தி மற்றும் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களை நேரில் சந்தித்து கூட பேச்சுவார்த்தை நடத்தி சுமூகமான ஒரு தீர்வை எட்டுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக நம்ம பார்க்கிறோம். இப்போ அந்த சமயத்துல விஜயனுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகரன் அவர்கள் வந்து பொதுவெளியில கருத்து வச்சிருக்கிறாரு. காங்கிரஸ் வந்து பயன்படுத்திக்கணும், TVK கூட வந்தாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அதிகார பகிர்வு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. வெளிப்படையான ஒரு அழைப்பா பார்க்கிறோம். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து முதல் வெளிப்படையான ஒரு அழைப்பு வந்திருக்கு. விஜய் தந்தை அழைத்திருக்கிறார். ஸோ காங்கிரஸோட முடிவு என்னவாக இருக்கும்?
தாவேக்கால இருக்காரு. விஜயோட பர்மிஷனோட அவர் பேட்டி கொடுத்தாரா முதல்ல? இல்லை அவர் பேட்டி வந்து அவர் தனிப்பட்ட கருத்தா இல்லை தவெகவோட கருத்தா? ஏன்னா அப்பாட்ட அவர் பேசி கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷம் ஆகுது அப்படிங்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா தனியாக இருக்காங்க, விஜய் தனியாக இருக்காரு. இவர் தான் தவெகவுடைய நிர்வாகியாக தாவேக்கால இருக்கேன்னு அவர் வேணா சொல்லிக்கலாம். யாரு? எஸ்ஏசி சொல்லிக்கலாம். எங்கேயுமே விஜய் அவருக்கு அவங்க அப்பாவுக்கு எந்த பொறுப்பு கொடுத்த மாதிரி தெரியலையே, இம்பார்ட்டன்ஸும் கொடுத்த மாதிரி தெரியல. விஜய் அப்பா இன்னைக்கு அவர் விஜய் அப்பாவா அவர் வேணா வெளியே சொல்லலாம்னு வச்சுங்களேன். அதனால என்னை பொறுத்தவரை இந்த பேட்டி வந்து விஜய்க்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு அறிக்கை வெகு விரைவில் வரும். அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. என்ன காரணம்னா, நீங்கள் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் டைமாக ஓப்பன் கால் டு காங்கிரஸ், புரியுதுங்களா?
ம்.
இது வரைக்கும் காங்கிரஸ் விஜயோ யாருமே கூப்பிடல. ஒரு இன்னைக்கு காரணம் என்னன்னா, முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, ஜனநாயகம் படத்திற்கும் அரசியலும் சம்பந்தம்ன்ற மாதிரி சொல்கிறாங்களே அப்படிங்கிறப்ப, என்னை பொறுத்தவரை அப்படி இருக்கிற மாதிரி தெரியல. ஆனால் இன்னொரு விஷயம், விஜயை காங்கிரஸ் பயன்படுத்திக்கணுங்கிறார். சரி, விஜய் காங்கிரஸை பயன்படுத்திக்குவாரு, அது விஜயில சொல்லணும். ஆரம்பத்துலேருந்து காங்கிரஸ் மட்டும் தாங்க சொல்லிட்டு இருக்கு. இப்போ இவரும் காங்கிரஸ் முகமா பார்க்குறாரு. யாரை சொல்றேன், எஸ்ஏசியும் கூட இன்னைக்கு காங்கிரஸ் நிகழ்ச்சி, அது காங்கிரஸோடைய முன்னாள் எம்எல்ஏவுடைய திருமண நிகழ்ச்சியில அவர் கலந்துக்கிட்டு அவர் பேசுறார். அதுதான் மேட்ரு. இவர் தவெகவுடைய நிகழ்ச்சியை முடிச்சுட்டு வெளியே வந்து சொன்னார்னா ரைட்டு, இல்லை போய் விஜயை பார்த்துட்டு வெளியே வந்துட்டு சொன்னார்னா பார்க்கலாம். இது காங்கிரஸுடைய நிகழ்ச்சி, இது காங்கிரஸ் இல்லை பிரமுகருடைய இல்ல நிகழ்ச்சியை முடித்து விட்டு வெளியே வந்து விஜயை காங்கிரஸ் பயன்படுத்திக்கணும், ரைட்டு. விஜயில சொல்லணும் என்ன நீங்க பயன்படுத்திக்கிங்கன்னு. ஒருவேளை காங்கிரஸ் அப்படி பயன்படுத்திக்கிச்சுன்னா விஜயோட நிலைமை என்ன?
ம்.
பிஜேபி சாதாரணமாக விட்டுருமா அவரை? அதாவது பிரச்சனையே அதுதானே. நீங்க காங்கிரஸை விஜய் பயன்படுத்த முடியாது, விஜயை காங்கிரஸ் பயன்படுத்த முடியாது. அதுதான் ஒரு பெரிய விஷயம். அதுல பிஜேபி தெளிவா இருக்கு. தமிழ் இந்தியா ஃபுல்லா உள்ள காங்கிரஸ் இல்லாத ஒரு இந்தியாவை உருவாக்கணுங்கிற ஒரு பெரிய சூளுரை எடுத்துக்கிட்டு பிஜேபி வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ, கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷத்துல நான் காங்கிரஸை வளர்க்க போறேன், காங்கிரஸோட கூட்டணி வைக்க போறேன், நீங்க வந்து எனக்கு கொள்கை எதிரி, ஊழல்வாதிகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேலை பார்க்க ஆரம்பிச்சீங்கன்னா எப்படி பிஜேபி விட்டுக்கும் உங்களை? கண்டிப்பா இந்த பேட்டி கொடுத்தது விஜய்க்கு மிகப்பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கிறார் எஸ்ஏசி.
ம்.
இது ஏன் பேசுனீங்க அப்படின்னு கண்டிப்பாக கோபம் வரும் விஜய்க்கு.
ஓ!
ஏன்னா அவர் தவிர்த்துட்டாரு. அவர் வந்து காங்கிரஸை தவிர்த்துட்டு செயல் வீரர்கள் கூட்டத்திலேயே அவர் வந்து தவிர்த்துட்டார்.
ம். ம்.
நட்பு சக்திகள்லாம் ஒன்றும் வாய்ப்பு இல்லை, நம்ம வேலையை பார்க்கலாம்னு சொல்லி அவர் அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. அவங்க அப்பாவுக்கு இது வேண்டாத வேலைங்கிற நான். ஏன்னா ஜனநாயக படம் இன்னும் வெளியே ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இதுக்கெல்லாம் காரணமே காங்கிரஸுங்கிறது எஸ்எஸ்சிக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. நம்ம ஏற்கனவே பேசணும். ராகுல் ட்விட்டால அவர் இன்னைக்கு ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டாரு விஜய்னு. அதனால இன்னைக்கு அவர் சொல்ற விஷயம் என்னன்னா, ஒரு இந்தியா சுதந்திரத்துக்கு பாடுபட்ட கட்சியோட நிலைமை என்ன ஆயிடுச்சுன்னா, மற்றவர்களோட கூட்டணி ஆகி சேர்ந்து சேர்ந்து சுத்தமா தேஞ்சு போயிட்டாங்களாம். விஜயோட வந்தா பவர் ஆயிடுவாங்கன்றாரு எஸ்எஸ்சி.
<chuckles>
என்ன அதுதான் நான் சொல்றேன், இது தேவையில்லாத வேலையா விஜய்.
இல்ல அப்போ அவரு என்ன சொல்ல வர்றாரு? இப்ப காங்கிரஸ் தொங்கு சதையா இருக்குன்ற விமர்சனம் காலம் தொட்டு இருக்கு. பாராசைட்டா இருக்குன்ட்டு.
ஆமா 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 ஆமா,
இப்ப TVKல வந்து அவர் என்ன பாராசைட்டா தானே இருக்க போகுது காங்கிரஸ். அங்க என்ன செல்வ பெருந்தகை முதலமைச்சர் வேட்பாளரா அப்படின்னா?
அதுதான் நான் சொல்றேன். நான் அப்ப இப்ப நான் அதே தான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க வந்து என்ன பண்ண போறீங்க? காங்கிரஸ் பவர் ஆகும்னா எப்ப காங்கிரஸ் பவர் ஆகும்?
ம்.
அவங்க முதலமைச்சராகி காங்கிரஸ் அமைச்சரவை வந்தா தானே பவர் ஆகும்.
ம்.
விஜய் சிஎம் ஆனார்னா எப்படி காங்கிரஸ் பவர் ஆகும்? நீங்க இன்னொரு 10 சீட்டு கூட கொடுப்பீங்க அதிகபட்சம். பொதுவாக பேசுவோம் அப்படி. ஒரு 75 சீட்டு கொடுக்குறீங்க, ஒரு 70 சீட்டு கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க காங்கிரஸுக்கு. பவர் ஆயிடுமா காங்கிரஸ்? ஜெயிக்கணும்ல, எவ்வளோ விஷயம் இருக்கு அதுல. அதனால எஸ்எஸ்சி தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரா?
ம்.
அவர் விரக்தியின் விளிம்புல இருக்காரு. தன் பையன் தன்னை மதிக்க மாட்டேன். இவராலங்க எஸ்ஏசியால ஒரு 10-15 மாவட்ட தலைவர்களை தூக்கி போட்டாப்ல விஜய், தெரியுங்களா?
ஓ!
எஸ்ஏசியோட அவங்க தொடர்புல இருக்கிறாங்கிறதுனால ஒரு 15 மாவட்ட தலைவர்கள் கிட்டத்தட்ட ஆரம்பத்திலேருந்து விஜயோட இருந்தவங்க தூக்கி போட்டார். அதுக்கு காரணம் புஸ்ஸி ஆனந்த்னு வச்சுங்க. நம்ம அப்பாவை மிஸ்கைட் பண்றதே இவங்க தான் சொல்லி ஒரு 15 பேரை தள்ளி விட்டு அந்த 15 பேரும் பாவம் இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க.
ம்.
அந்த தாவேக்காவும் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை, அடிப்படை உறுப்பினர் கூட இல்லைங்க அவங்களாம். புஸ்ஸி ஆனந்த் கண்ட்ரோல் வந்ததுக்கப்புறம் அப்படியே எஸ்ஏசியோட பழகுன தொடர்புள்ள எல்லா மாவட்ட தலைவர்களையும் தூக்குனார். அதுக்கு இவங்க அப்பா என்ன பண்ணாரு? எஸ்எஸ்சி என்ன பண்ணாரு? தான் பையனுக்கு இங்கே நீங்கள் வந்து குதிக்கிறீங்க, நீங்கள் பவர் ஆகணும்னு நினைக்கிறீங்க, பயன்படுத்திக்கணும்னு நினைக்கிறீங்க. ஏங்க உங்களுக்காக போனாங்களே ஒரு 15 பேர் மாவட்ட தலைவர்கள், அவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? எஸ்எஸ்சி யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? நீங்கள் ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க, நீங்கள் ஒரு தலைவரை போட்டீங்க, பொதுச்செயலாளர்லாம் போட்டீங்களே, நீங்களால போட்டதுனால எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டாங்களே, அவங்கெல்லாம் என்ன ஆச்சுன்னு ஏதாவது தெரியுமா எஸ்எஸ்சிக்கு?
சார் இது விஜய்யோட நாலேட்ஜ் இல்லாம பேசியிருப்பாரா? விஜய்
100%. ஏன் அப்பாவோட பேச்சுவார்த்தை இல்லைங்க அவருக்கு. அப்படி பேசியிருந்தா புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்கலாம். அதெல்லாம் தாண்டி நிர்மல்குமார் பேசியிருப்பாரு, ஆதவ் அர்ஜுன் பேசியிருப்பாரு.
ம்.
இவர் அதான் சொன்னேன், ஒரு எமோஷனல்ல பேசிட்டாரு இன்னைக்கு. தேவையில்லாத வேலைங்கிற நான். எஸ்ஏசிக்கு தேவையில்லாத வேலை, கண்டிப்பாக டோஸ் விட்டுருப்பாரு, அதெல்லாம் மாற்றம் இல்லை. இங்கே போய் நேராக பேசியிருக்க மாட்டார் அப்பாட்ட, அவங்க அம்மாட்ட பேசியிருப்பாரு, ஷோபாட்ட பேசியிருப்பார். இதுக்கு தான் நான் இவரை வந்து நான் சேர்க்கறதே இல்லை, நான் வேண்டாத வேலை ஏன் பண்ணுறாரு அப்படின்னு சத்தம் போட்டிருப்பார். கண்டிப்பாக சத்தம் போட்டிருப்பார். நீங்கள் அதனால தான் அவர் டம்மி பண்ணி வச்சிருக்காரு. ஏன்னா இந்த அரசியல் ஆசையை ஏற்படுத்தியவரே எஸ்ஏசி தான் ஆரம்பத்துலேருந்தே. விஜயை, இந்த விஜய் மக்கள் மன்றத்தை எப்படியாவது கட்சி ஆக்கலாம்னு சொல்லி விஜய் மக்கள் மன்றத்தை கட்சியாக பதிவு பண்ணவரே எஸ்ஏசி தான். அதில் தான் என்ன பண்ணார், கோவப்பட்டு அப்பாட்ட சுத்தமாக ரெண்டு பேருக்கும் டச் இல்லாமல் போனாங்க, பிரச்சனையாச்சு. இப்போ வரை இவங்க தனியாக அடையாறில் தனியாக இருக்கார், எஸ்ஏசியும் சோபாவும் தனியாக இருக்காங்க, அவர் தனியாக இவர் தனியாக இருக்காருன்னு வச்சுங்களேன். நீங்கள் ஒரு எந்த பர்மிஷன் இல்லாமல் நீங்கள் யார், உங்கள் விருப்பத்தை தெரிவிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்துருக்காரா விஜய்னு நான் கேட்குறேன். டெய்லி அப்பாவும் பையனும் பேசிக்குவாங்க, டெய்லி 1 hour பேசுவார். அந்த அடிப்படையில் அவர் பேசுனாருன்னா பரவாயில்ல. நீங்கள் தொடர்பே இல்லாத ஒரு விஷயம் நீங்கள் ஏன் பேசுறீங்க, புரியுதுங்களா? நீங்கள் அதனால் இதை வந்து காங்கிரஸ் கண்டிப்பாக விஜய் தரப்பு மறுக்கும் பாருங்க. நாங்கள் யாரையும் கூட்டணிக்கு கூப்பிடல, நாங்கள் தனித்து போட்டிங்கிறத நான் முடிவு பண்ணிட்டோம்னு சொல்லி ஒரு கண்டிப்பாக ஒரு அறிக்கையோ இல்லை யாரோ ஒருத்தர் பேட்டியோ வரும் பாருங்க. தேவையில்லாத வேலைங்கிறேன்.
இல்ல சார், ஒரு பக்கம் காங்கிரஸும் இங்க ஃபைட் பண்ணிட்டு இருக்குல்ல டிஎம்கே கூட. இன்னொரு பக்கம் செய்தி வந்துட்டு இருக்கு 75 சீட்ஸ் ஆஃபர் பண்றாங்க TVK அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்குல்ல.
அதுதான் நான் சொல்றேன். நீ ஒரு இல்லையேங்க, நான் தான் சொல்றேன், கூட்டணி சம்பந்தமா இன்னும் பேச்சுவார்த்தையே ஆரம்பிக்கல. அதில் தெளிவாக இருக்காரு ஸ்டாலின் முதல்வர். திமுக தலைமை ஒரு தெளிவாக இருக்கு. என்னன்னா, இந்த கீழே இருக்கிறவங்கள்ட்ட பேசுறதுனால தான் நம்மளுக்கு தேவையில்லாம மரியாதை போகுதுன்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால தான் அவங்க என்ன நினைக்கிறாங்க, எது இருந்தாலும் ராகுல்கிட்ட பேசிட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு தெளிவான முடிவில் இருக்கு. ஏன்னா இப்போ இவங்கள்ட்ட பேசினா அவங்க என்ன பேச போறாங்க, அவங்க சொல்ற லிஸ்ட்டை எடுத்து கொண்டாந்து இங்கே கொடுக்க போறீங்க, நாங்கள் தரமாட்டோம்னு சொல்ல போகிறோம். ஏன் இந்த தேவை மீடியேட்டர்ஸ் எதுக்கு? இன்னைக்கு கனிமொழி வந்து கார்கேயும் ராகுல் காந்தியும் பார்க்குறாங்க, கண்டிப்பாக சொல்லியிருப்பாரு, இவ்வளோ சீட்டு ஆஃபர் கன்ஃபார்மாக நாங்கள் தர்றோம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் அதுக்கான வேலைகளை பாருங்கள், முடிஞ்சு போச்சு. இந்த குழுன்னு வச்சு அமைச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறேன் நான். இந்த குழுவில் உள்ளவங்க தனியாக தனித்தனியாக பேசுவாங்க. இந்த குழு பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் சீட்டு கிடைக்காதுங்கிற ஒரு மனநிலையில் இருக்கிறாங்கல்ல, அவங்கெல்லாம் சில பேர் வேற மாதிரி பேசுவாங்க. இல்லை இல்லை 20 சீட்லாம் நம்ம ஒத்துக்க முடியாது, 25 சீட்லாம் ஒத்துக்க முடியாதுன்னு அவங்க பேசுவாங்க. எதுக்கு ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் உட்காந்து பேசி முடிச்சு ராகுல் காந்தி அனௌன்ஸ் பண்ணாருன்னா இங்கே இருக்கிறவங்களாம் அவ்வளோதானே, பேசாமல் இருந்துடலாங்கிற நான். அதுதான் இந்த முறை திமுக தெளிவாக இருக்கிற மாதிரி இருக்கு. இவங்க ஒரு குழு போட்டுக்கிட்டு என்ன இருக்குதுல்ல, வழக்கமாக திமுக ஒரு குழு போடுவாங்க. டிஆர் பாலு தலைமையிலையோ கே நேரு தலைமையிலையோ ஒரு குழுவை போட்டு பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக அவங்க ஒரு 6-7 பேர், அந்த 6 பேர் வருவாங்க, இவங்க 6 பேர் உட்காந்து அறிவாலயத்தில் பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இதெல்லாம் ஃபார்மல் தானே கேம். முடிவு பண்ணுறது யாரு? ராகுல் காந்தியும் ஸ்டாலினும்.
ஆனா, இப்ப வரைக்கும் வந்து குழுவே அமைக்கல, எங்க கூட பேசவே இல்ல அப்படின்னு சொல்லி மனம் குமுறி பேட்டி குடுக்கிறாரு சார் கிரிஷ் சோடங்கர்.
அதுதான் நான் சொல்றேன், இந்த முறை வேற மாதிரி முடிவுல இருக்காரு ஸ்டாலின்ங்கிற நான். நேரா நீங்க இவரை கூப்பிட்டு, அவர் பேர் என்ன, திருமாவை கூப்பிட்டு உங்களுக்கு எவ்வளோ சீட்டு, நான் இவ்வளோ ஆஃபர் பண்றேன், வேலையை முடிக்கணும், முடிஞ்சிருச்சுல கேம். இந்த குழு போட்டு பேசல என்ன இருக்குது இதுல?
ம்.
தொகுதி பங்கீடுங்கிறது வேற, தொகுதி ஒதுக்கீடு வேற. தொகுதி பங்கீடு ஸ்டாலின் பேசிடுவாரு. தொகுதி ஒதுக்கீடு எப்போ பிரச்சனைகளுக்கு வேணா குழு போட்டு பேசலாம். நீங்க வந்து எந்தெந்த தொகுதிங்கிறதுக்கு தான் பேச்சுவார்த்தைக்கு தேவைன்ற நான்.
எந்தெந்த தொகுதிகள்னு சொல்றீங்க? ம்.
ஒதுக்கீடுக்கு வேற, பங்கீடுக்கு வேற. பங்கீடுங்கிறது எத்தனை சீட்டுங்கிறது முடிவு பண்றப்போ முடிஞ்சு போச்சு. 30 சீட்டு காங்கிரஸுக்கு, ரைட் ஓகே முடிஞ்சு. அந்த 30 சீட்டு என்னென்ன 30 சீட்டு அப்படிங்கிறதுக்கு பேசலாம். அதுதான் இந்த முறை ஸ்டாலின் ஒரு தெளிவாக இருக்கார். நாங்கள் ஒரு முடிவு பண்ணுவோம், நான் இதாக தான் தகவல் சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த கனிமொழி வந்து போய் ராகுல் காந்தியும் கார்கேட்டையும் பேச போகிறாங்க. ஆள் ஆளுக்கு பேசுகிறாங்க, ஆள் ஆளுக்கு வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. நாங்களும் பேசினா நல்லா இருக்காதுங்கிறதுக்காக தான் நீங்கள் கண்டிப்பாக கனிமொழி போயிருப்பாங்க, பேசியிருப்பாங்க.
இப்ப வந்திருக்கக்கூடிய தகவல்லாம் பார்க்கும்பொழுது, டிஎம்கேவிடம் 2 ராஜ்யசபா சீட்டு, 38 தொகுதிகள் கேட்டிருப்பதாக நம்ம தகவல் வந்து ஊடகங்கள் வாயிலா தெரிய வருது.
சரி, அதுதான் ஒரு விஷயம். யார் காங்கிரஸா? காங்கிரஸா வாய்ப்பே இல்லைங்க.
ஆமா.
காங்கிரஸ் விஜயோட தான் போகணுன்ற நான். அப்படி 2 ராஜ்யசபா கொடுத்து 38 சீட்டு கொடுக்கறதுக்கு விஜய்கிட்ட போய் நீங்கள் 75 சீட்டு இல்லைன்னா 100க்கு 100 134 கூட பிரித்து வாங்கிக்கலாம்.
ம்.
அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது. அந்த அளவுக்குலாம் திமுக ஒன்றும் இறங்கி போகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இல்லை. அந்த மாதிரி ஒரு தோல்வி பயம், என்ன ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை, எதிரிகள் எல்லாம் ரொம்ப ரொம்ப பலமாக இருக்காங்க, ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எப்படியாவது காங்கிரஸை சமாதானப்படுத்தி கட்சியில் கூட்டணியில் வச்சுக்கணுங்கிற கட்டாயம் இந்த முறை திமுக இருக்கிற மாதிரி தெரியவில்லை. அதனால கண்டிப்பாக இதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. 2 ராஜ்யசபா 38 சீட்டுலாம் வாய்ப்பே இருக்காது. என்னை பொறுத்தவரை 25 to 28 ஒரு 3 சீட்டு கூட கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ம்.
அதிகாரத்தில் பங்கு, ஆட்சியில் பங்குக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு திமுக தெளிவாக சொல்லிடுச்சு. இதுதான் இன்னைக்கு சூழ்நிலை. நல்லா புரிஞ்சுங்க. இங்க இருக்கிறவங்க பேசுறதெல்லாம் வேற. ராகுல் காந்திக்கே தெளிவா தெரியும், விஜயோட போனா ஒரு சீட்டு கூட கிடைக்காதுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும்.
புரியுதுங்களா? அப்படின்னு நேரம் கமிட்டியை போட்டு நீட்டாக பேச்சுவார்த்தையை அங்கே ஆரம்பிச்சிருப்பாங்களே கேம். அவங்க திமுகவை மிரட்டுறதுக்கு தானே விஜயை பயன்படுத்திக்கிறாங்க.
நேத்து வீடியோலாம் வெளியிடுறாரு திரு பிரவீன் சக்கரவர்த்தி. இந்த மாரி நான் விஜய சந்திச்சேன். அத பத்தி ஒரு கேள்வி கூட என்ட்ட ராகுல் காந்தி கேட்கவே இல்ல. நீங்க தான் காசிப்பா எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்றாரு.
இல்லை, அதுதான் சொல்றேன், அதுதான் நான் சொல்றேன்.
அப்ப
நான் அதுக்கு தான் சொல்றேன். பிரவீன் சக்கரவர்த்தி தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கலாம். ராகுல் காந்தியோடைய தூதரா போலல்ல, அது அவரே ஒத்துக்கிறார்லன்ற. இல்லை, ராகுல் காந்தி சொல்லி தான் நான் போய் பார்த்தேன்னு அவர் சொல்ல முடியுமா?
ம்.
இல்லை கூட்டணி பேச்சுவார்த்தைக்காகத்தான் நான் விஜயை போய் பார்த்தேன்னு சொல்ல முடியுமான்றானா?
ம்.
இல்லைல்ல, அந்த அதிகாரம் அவர்கிட்ட இல்லைல்ல. அதனால தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு போகலாம், யார் வேணாலும் பார்த்துட்டு போகட்டும், என்ன இருக்குது? பொதுவாக சொல்கிறேன் நான். இப்போ திருச்சி வெளிச்சாமி போய் விஜயை பார்த்துட்டு வர்றதுனால நம்மளுக்கு என்ன பிரச்சனை? அது அதனால பிரச்சனையாக போதா? நான் ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி தான் நான் நினைக்கிறேன். தனிப்பட்ட முறையில் போய் பார்க்கட்டும், பேசட்டும், விமர்சனம் பண்ணக்கூடாது திமுகவை. நான் அதை தான் நான் பார்க்குறேன். மற்றபடி தனியாக பார்க்கட்டும், தாராளம் பார்க்கட்டும். பிரவீன் சக்கரவர்த்தி ராகுல் சொல்லித்தான் நான் பார்த்தேன்னு சொன்னார்னா அது விஷயம் வேற. நான் போய் பார்த்துட்டு வந்தேன், ஆனால் ராகுல் என்கிட்ட கேட்கலன்னா நான் எதுக்கு உன்கிட்ட ஏன் நான் கேட்கணும்? நீ தனிப்பட்ட முறையில் நீ போய் பார்த்து பேசுகிற அப்படின்னு ராகுல் இருந்திருப்பாரு. அவருக்கு அந்த பெருந்தன்மை அவருக்கு இருக்கு. நம்ம அப்படி தான் பார்க்குறோம் அதை நம்ம. அதனால இந்த முறை காங்கிரஸ் இதை வந்து விஜயை வச்சுக்கிட்டு மிரட்டணும்னு நினச்சிச்சுன்னா நடக்காது ஒரு விஷயம். ரெண்டாவது, இன்னைக்கு விஜய் எஸ்ஏசி பேசின விஷயங்கள் எல்லாமே ஒரு ஹம்பக்கா பார்க்குறேன். அவருக்கு நல்லாவே தெரியும் சூழ்நிலை என்ன, காங்கிரஸுடைய நிலைப்பாடு இன்னைக்கு என்னங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். அவங்க திமுக விட்டு வெளியே வராதுங்கிறது அவருக்கு தெரியும். அதுக்கு தான் 4 பேரை வச்சு பேசி பார்த்தீங்க. யாரு? மாணிக் தாக்கூர், ஜோதிமணி, பிரவீன் சக்கரவர்த்தி, திருச்சி வெளிச்சாமியார், ஒரு 4 பேர் பேசி பார்த்தீங்க. அதுவும் எடுபடலை. காங்கிரஸ் மேலிடம் தெளிவாக இருக்குது. அதனால தான் இன்னைக்கு லாஸ்ட்டாக இவர் பேசி பார்க்குறாரு எஸ்ஏசி. புரியுதுங்களா? பட் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு எஸ்ஏசி பேச்சுங்கிறத கண்டிப்பாக விஜய் ரசிச்சிருக்க மாட்டார். இது தேவையில்லாத வேலையாக தான் நான் பார்க்குறேன்.
டெல்லி தலைமை தெளிவா இருக்கா? இப்போ டிஎம்கே கூட தான் நம்ம போகணும். குடுக்குற சீட்டு நம்ம வாங்கிட்டு, முடிஞ்சா ஒரு ராஜ்யசபா வாங்கிட்டு.
100%. 100 100 100 100 ஒரு ராஜ்யசபா 28 சீட்டு அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்தவரை பாசிபிள். அதுக்கப்புறம் ஒரு சீட்டு கூட கூட கொடுக்காது திமுக அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால மாற்றுக்கிறதே கிடையாது.
ஓ! ஆனா, இப்போ இந்த ஒரு சில இன்னொரு ஷாக்கிங்கான தகவல்லாம் வந்து அண்மையா வந்து சிலர் வந்து பேசுனாங்க. இப்போ இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய நிர்வாகிகள் யாரெல்லாம் வந்து இப்போ டிவிகேக்கு போணும் அப்படிங்கிற மாரி குரல்ல பேசுறாங்களோ, அவங்கலாம் இப்போ அதனால நாள இன்னும் மூவிங் ஃபார்வர்ட் அவங்க வந்து பிஜேபியில இணைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த லிஸ்ட்ல அம்மையார் ஜோதிமணி பேர்லாம் வருது. அம்மையார் ஜோதிமணி அவர்கள் பாஜகவுல கூட இணைஞ்சிருவாங்க. எப்படி வந்து விஜய் தரணி போனாங்களோ, அந்த மாரி இணைவதற்கும் வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்றாங்க. இது எந்த அளவுக்கு ஊர்ஜிதமான தகவல் சார்?
ஆமா, 100% முக்கியமா. அதாவது அடுத்த முறை அவங்களுக்கு யாருக்கும் சீட்டு வாய்ப்பில்லை. நீங்க தளபதி சொன்னார்ல, மாவட்ட செயலாளர், இது எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ மதுரை, அவர் சொன்ன மாதிரி தானே.
ஆ.
நீங்க இப்ப நீங்க பேசி பார்க்குறீங்க சட்டமன்ற தேர்தல், நீங்க பாராளுமன்ற தேர்தல் அப்ப நாங்க விட்டுருவோமா உங்களை? ஜோதிமணியை நாங்க விட்டுருவோமா? மாணிக் தாக்கூரை நாங்களை விட்டுருவோமான்னு திமுக காரங்க நிப்பாங்கல்ல, மல்லு கட்டிக்கிட்டு.
அப்படி கேண்டிடேட்டா அனவுன்ஸ் பண்ணாலும் அப்ப வொர்க் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாரி
ஒர்க் பண்ண மாட்டோம்னு சொல்லுவாங்கல்ல, கண்டிப்பா நடக்கும்ல அதெல்லாம். இப்போ அவங்களுக்கு வேற ஆப்ஷன் என்ன இருக்கு? பிஜேபி. ஏன்னா எம்பினா அப்பதான் அவங்களுக்கு அதானே ஈஸியா இருக்கும் அரசியல் பண்றது. டெல்லி அரசியல் பண்றது ஆட்கள் தானே அவங்கெல்லாம். போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். என்னங்க கொள்கை ரீதியாக அவங்களாம் இருக்க போறாங்க? ஒரு ட்ரிப்பு சீட்டு தராம போய் கொடுக்கட்டும், 5 வருஷத்துல என்ன எல்லாம் காணாம போயிடுவாங்களா இல்லையா? ஜோதிமணியா இருக்கட்டும், மாணிக் தாக்கூர்லாம் என்னங்க பண்ணுவாரு? எம்பிங்கிற முறையில அவர் இருக்காரு. இல்லைன்னா அவர் இதுக்கு முன்னாடி யாராவது பார்த்துருக்காங்களா தமிழ்நாட்டுல? வாழப்பாடி ராமமூர்த்தி இருந்தாரு, திண்டிவனம் ராமமூர்த்தி இருந்தாரு, மூப்பனாரு, இந்த மாதிரி ஆட்கள் இருந்த இடத்துல மாணிக் தாக்கூர்னு ஒருத்தர் எல்லாம் இருந்தாரா இதுக்கு முன்னாடி யாராவது?
ம்.
இந்த ஜோதிமணிலாம் நீங்க எம்பிங்கிறதுனால இவங்களால எல்லாம் ஓடிட்டு இருக்க கேம். இல்லைன்னா யார் இவங்கெல்லாம்? செல்ல காசு தானே. 5 வருஷம் தாக்கு பிடிப்பாங்களா அவங்கெல்லாம்? திருப்பி திமுக வந்து சரண்டர் ஆகி எம்எல்ஏவாவது கொடுங்கன்னு கேட்கக்கூடிய ஆட்கள் தானே அவங்கெல்லாம். அதுதான் நடக்கும். இல்லைன்னா பிஜேபிக்கு போவாங்க. நீங்க சொன்ன பாயிண்ட் கரெக்டு தான். கண்டிப்பா பிஜேபிக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் தான், அதனால மாற்றமே இல்லை. ஏன்னா அரசியல் எதிர்காலம் இல்லைங்கிறது அவங்களுக்கெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லை. கேம் பிரவீன் சக்கரவர்த்தி இங்கே இல்லை, அவருக்கு சீட்டு கிடையாது. அவர் டெல்லியில் உட்காந்து தான் அரசியல் பண்ணிட்டு இருப்பாரு. மற்றபடி இங்கே இருக்கிற ஆட்கள் எல்லாத்துக்கும் சீட்டு இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க?
ஓகே. இறுதியான ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப அம்மையார் கனிமொழி வந்து டெல்லியில போயி பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இப்போ அதுல வந்து சால்வ் ஆயிடுமா? எப்போ சீட் ஷேரிங் இப்போ காங்கிரஸ் மட்டும் இல்ல. எல்லாருக்கும் சீட் ஷேரிங் பகிர்ந்து குடுக்கணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
அது எப்போது துவங்கப்பட்டு எப்போது களத்துக்கு போவாங்க?
பிப்ரவரி கடைசியில தான் ஹக்கீம் இருக்கும். பிப்ரவரி கடைசி தான் இருக்கும்னு நான் பார்க்குறேன். டைம் இருக்கு, புரியுதுங்களா? இல்லைன்னா மிடில் இருக்கும், பிப்ரவரி 15க்கு மேலே இருக்கும். அதுக்கு முன்னாடி தேவையில்லைல்ல. கூட்டணி இருக்கு, ஒர்க் பண்ணுங்க. எல்லாம் திமுக மட்டும்தான் ஒர்க் பண்ணுது, காங்கிரஸ் தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா, விசிகா எங்கே ஒர்க் பண்ணுது, கம்யூனிஸ்ட்லாம் தான் ஒர்க் பண்ணுதா? யாருமே இல்லையே. திமுக மட்டும் தான் மல்லு கட்டி ஒர்க் பண்ணிட்டு இருக்கு, எப்படியாவது ஆட்சியை பிடிக்கணுங்கிற ஒரு விஷயத்துல. இவ்வளோ பேசுகிற காங்கிரஸ் ஒரு ஏதாவது ஒரு கேம்பெயின், ஒரு பூத் கமிட்டி மீட்டிங், எதையாவது பண்றாங்களா கேளுங்க நீங்க.
ராகுல் காந்தி வந்து அந்த கிராம பஞ்சாயத்து உடைய அந்த மீட்டிங் பண்ணோம்னாங்க.
எதுவுமே இல்லை. வராரு வராரு வராரு, அதான் சொல்றேன், அதான் வராரு வராருன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க.
இப்ப பிப்ரவரி மாசம் வரப்போகுது. எப்ப வராருன்னு தெரியல.
இன்னைக்கு வந்தாரு, ஊட்டிக்கு வந்தாரு, ஒரு டான்ஸை போட்டாரு, எதை பத்தியுமே கவலைப்படாமல் திருப்பி கிளம்பி போயிட்டாரு அவரு.
ம்.
அதனால நீங்க முதல் கட்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. நீங்க அதுக்கப்புறம் விஜய்கிட்ட போகலாம், பார்கெயின் பண்ணலாம், திமுக மிரட்டி பார்க்கலாம். நீங்க எதுவுமே பண்ணிக்காம உட்காந்துக்கிட்டு சும்மா ஏதாவது பேசிக்கிட்டே இருந்தா எடுபடுமா? கேம் எடுபடாது.
நிச்சயமா சார். காங்கிரஸ் திமுக கூட்டணியிடையே அண்மை காலத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மீண்டும் ஒரு சலசலப்பு, இது பற்றிய பின்னணி அரசியல ரொம்ப தெளிவா எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.